என்னடா
அப்டேட் ஆகாத கிளை வளர வச்சுக்கிறது நமக்கு பெரிய இம்சையா இருக்கு. அது ஒண்ணு இல்ல மாமா, அந்த முத்தமலை பாட்டாமா இப்ப பாட்டு வரும் பாத்தீங்களா? இப்ப கமல் பாடிப்பாரு, முத்தமலை இங்கு பொழியாத முத்தம் முத்தம், அது வேற ஒண்ணும் இல்ல.
அடி கேளுங்களேன், முளைச்சி ரெண்டு இலை உடல இந்த பாட்டுலமா வர்றேன், அது உருப்படாத பாட்டு. ஏய் ரோஜாட்டா சொல்றேன்,
பாட்டு படிக்கும் போது உவ வேற ரோஜாட்ட சொல்றேன் செம்பருத்திட்ட சொல்றேன்னு வேற போறமுமா.
எங்க பாப்பா அவ்வளவு வேகமா போறியா காலையில? எங்க உங்க அம்மா?
சும்மா எப்ப பார்த்தாலும் மாமா எங்க வாபஸ் எங்கன்னு நான் முடிஞ்சு வச்சுக்கிற மாதிரி. நம்ம கூப்பன் கடையில் ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குறானு காலையில எடுத்துட்டு போனுச்சு. முதல்ல அஞ்சு மணிக்கே வரிசையில் தான் கொடுப்பானு. நீங்க எல்லாம் போகலையா? வாங்கலையா? ஐயாயிரம் ரூபாய் இன்னைக்கு கொடுப்பாங்களா? நாளைக்கு பணம் கிடையாது.
அடி கூப்பன் ஐயாயிரம் கொடுக்குறாங்களா? ஏன்டா விதை மொத்தம் ஐயாயிரம் ரூபா கொடுக்குறாங்க? சும்மா கையில ஒரு மழையும் இல்லை தண்ணியும் இல்லை, வெயில் தானே பொழக்குது.
எல்லாத்தையும் கிளைய வச்சு பொய்க்கு மேல போய் சொல்லி நம்ம நம்மள நரகத்துக்கு அனுப்பிற மலைக்கு. அதே எலெக்ஷன் டைம்ல கொடுக்க முடியல, எல்லாருக்கும் ஊர் தேடி வந்து பிடிச்சி போகலாம். அதனால இப்ப கூப்பன் எல்லாருக்கும் கூப்பிட்டு கொடுக்குறாங்களா ஓட்டு போட சொல்லி. ஆமா, மாம்பழமுமா கூட
ஐயாயிரம் ரூபா கொடுக்குறாங்க சரி, அதெல்லாம் மாம்பழம் எதுக்கு?
அதே இப்ப மாம்பழமெல்லாம் விவசாயம் கீழே கொட்டுறாங்கன்னு சொல்லி சொல்லி ஒரு நியூஸா வந்துச்சுல. அதனால இப்ப விவசாயத்துல மாம்பழம் வாங்கி இப்ப பொங்கல் கரும்பு கொடுக்கும்போது இதுக்கு மாம்பழம் கொடுக்க மாட்டாங்களா? ரொம்ப இலையில நீ போகலையா?
ரொம்ப உளமா கோவப்படுறான், நெசமலை தான் குடிப்பாங்களோ? அடி ஜொலகா, அதை கூப்பன் எடுத்துக்கிட்டு வாமா வெரசண்டு.
என்ன அது கூப்பன்ல ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்களா? ஒருத்தர் நம்மள்ட்ட சொல்லலையே. ஜெயின்ஸா மோசமான பொம்பளை நீ, நான் மறுபடியும் நிரூபிச்சிட்டே நீ. நான் இந்த கிளம்பிட்டேன். மாம்பழம் கொடுக்குறாங்கன்னு சொன்னானே, எத்தனை கிலோன்னு சொல்லலையே. என்ன பையன் எடுத்துட்டு போறேன்னு தெரியல. எதுக்கு ஒரு இருபது கிலோ சாக்கு எடுத்துட்டு போவோம். ஆமா, எவ்வளவு கொடுத்தாலும் வாங்கிட்டு வந்துருவான்.
வந்து தொலைய மாட்டாமா சந்தை நடிப்பா ஜொலகா.
ஏன் கூப்பிட்டு அலறி தொலைகிறிய?
அல்லாவே இவ இவள்கிட்ட வர கேட்டாலும் இவளுக்கு வேற ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா கேட்பால, பாதி வெட்டும்பால. இந்த மாசம் கூப்பன் நல்ல அழகு வெள்ளை வெள்ளையாண்ட சீனி கொடுக்குறாங்களாண்டி.
மாசம் மாசம் வெள்ளி வெள்ளையர்னு சீனி தானே கொடுக்குறா கூப்பன்ல. இப்ப என்ன புதுசா?
ஐயாயிரம் வாய் கொளருதம்மா நம்மளுக்கு. இந்த வெள்ளை இருந்தா பச்சை அரிசிடி. ஆமா இடியப்பம் அரைச்சிக்கலாண்டி இடியப்பத்துக்கு. ஆமா அதுக்கு தான் பச்சரிசியா.
கிளவி எப்படி போய் சொல்லுது பாரு, ஐயாயிரம் தானே அமுக்கிக்கிறலான்ட்டு.
இல்லையே, அந்த கிழவி இழுவ சரியில்லையே, பறக்காத அப்படிலாம் கூப்பனுக்கு போறேன்னு ஒரு காலமும். நீங்க தான் இப்போ அமாட்டியால கூப்பன் கிடைக்கலாம், இப்ப என்ன புதுசா?
ஐயாயிரம் ரூபாய்க்கு நம்மளுக்கு எவ்வளவு பெய்ய தான் சொல்றது. அது கை ரேகை வைக்கணும் மாமல, எல்லாரும் போய் வீட்டுல உள்ளவெல்லாம் நான் தான் வைக்கலடி, அதையும் வச்சுப்புட்டு வாங்கிட்டு வர்றேன்.
உமா நான் தானே உங்களுக்கு சொன்னேன் ஐயாயிரம் ரூபா நமக்கு ஐநூறுரூவா வெட்டிடணும் சரியா? ஆமா பாத்துக்கிறேங்க.
என்ன சொல்றான் குட்டி முசபா? நான் போய் கூப்பன் எடுத்துக்கிட்டு வர்றேன்.
ஒன்றும் இல்லை, ஐயாயிரம் இருபது அரிசி மாதிரி கொடுக்குறாங்களா, அதுவும் பார்த்துட்டு வாங்கங்கிறான். பார்த்துட்டு வர்றேன், பெரிய சாக்கு பைய எடுத்துக்கிட்டு வா.
சரி சரி, இந்த பொம்பளை எல்லாம் வரதுக்கு முன்னாடி நம்ம போய் நின்றுவோம். திடீர்னு காசு சரியா போச்சுன்றுவானுவா. ஆமா, என்ன குட்டி முஸ்தபா கூப்பங்கடை தானே சொன்னா, கூப்பங்கடையை பூட்டி கிடக்குது. ஒருவேளை காசெல்லாம் கொடுத்து போட்டு பூட்டிட்டு போயிட்டாங்களா?
எங்க தெருவுலலாம் வந்து ஊடு ஊடா குப்பை கேட்க மாட்டேங்குதுங்க. இங்க எல்லாம் குப்பை பொறுக்கிட்டு போகுதுங்க.
ஏன்னா ஆள் மண்டையை பார்த்தா சீத்தாப்பழம் மாதிரி இருக்கான். இது இந்த கூப்பங்கடை எப்ப திறப்பாங்க?
நாளை காலையில ஒன்பது மணிக்கு எங்க ஏரியா பக்கமும் வந்தீங்கன்னா விசில் அடிங்க, குப்பை எடுத்து வாசல்ல வைப்போம்.
எது குப்பையை எடுத்து வாசல்ல வைப்பியா?
வேற என்ன, நீ குப்பைக்காரம்மா தானே, அங்கிட்டு வந்தீங்கன்னா விசில் அடிங்க. நைஸா ஓடிடுற விசில் அடிக்காம.